எல்லாரும் வணக்கம். திருப்பி கார்த்தி வந்திருக்காரு. நான் ஆமாம், நான் வந்து ஒரு உங்களுக்குன்னு தனி ஒரு வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். அது முடியல, ப்ராபப்ளி இன்னும் ஒரு வாரம் ஆகும். அது வந்து பேலன்ஸ் ஷீட் எப்படி லைவாக உங்களோட எடிட் பண்ணணும்னு ரீட் பண்ணணும்னு காமிக்கிறதுக்கு ஆசைப்பட்றேன். இந்த வீடியோ நான் எடுத்துகிட்டு இருக்கேன், அந்த முடியல. எடுத்து முடிச்சுட்டு எடிட் பண்ணிவிட்டு அது வரும். அது நான் தனியாக ஸ்க்ரீன்ஷாட்டோட பேசுவேன் அந்த வீடியோ. அந்த வீடியோ வெயிட் பண்ணுங்க, வரும். அதுக்கு முன்னாடி கார்த்தியோட திருப்பி இன்றைக்கி பேசலான்னு வந்திருக்கோம். நான் வந்து அவரை ரேக் பண்ண மாட்டேன், அவரை ட்ரோல் பண்ண மாட்டேன், சீரியஸாக பேசலான்னு தான் இருக்கும். இது இது இதுக்கு மேலே இன்னும் சீரியஸாக இருக்கணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கும் மேலே நாங்கள் சீரியஸாக
சரி சார், நான் லாஸ்ட் வீடியோ உங்ககிட்ட சொல்லி இந்த மாதிரி ஒரு பிஎஃப் அமௌண்ட் என்கிட்ட ஒரு லம்பாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன் சார். அது
நான் கேட் போட்ட வாட்டி வீடியோ முடியும் போது உங்ககிட்ட ஒன்று கேட்டேன்.
ஆமாம், அது சார் சார் அது என்ன பிரச்சனைனா மூணு மாதத்துக்கு பதில் நான் இந்த மாதத்துலேருந்து எழுத ஆரம்பிச்சிட்டேன் சார். நான் எழுத ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் சார் எழுத ஆரம்பிச்சிட்டேன் சார்.
நீங்கள் வந்து என்ன கை கட்டி வைக்கிறீங்க, இவனை ஒன்றும் திட்டாதீங்க, இவனை கிட்ட ஒன்றும் சொல்லாதீங்க. ஆனால் நீங்கள் கமெண்ட்ஸில் இவனே நீங்களே திட்டுங்க. இவ்வளோ வாரம்டா ஆகுது நம்ம வீடியோ பண்ணி,
பண்ணி லாஸ்ட்டாக ஒரு வாரம் சார் சார் ஒரு வாரம் ஒரு வாரம் மேலே ஆகுது சார் லாஸ்ட்டு.
ஒரு வாரம் மேலேயே ஆகுதுடா. ஆமாம், ஸோ அவ்வளோ நாள் ஏழு நாள் மேலே டைம் ஆயிருக்கு கொடுத்துருக்கேன். அவரால் வந்து அவரோட சொந்த கணக்கே ஒரு மாதத்துக்கு எழுத முடியல. மூணு மாதம் விடுங்க, போன மாதமாவது ஒரு மாதம் எழுதினேன், அது கூட காமிக்க முடியல. அதுக்கு நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், இதுமாரி சோம்பலுக்கு என்ன அட்வைஸ் நீங்கள் கொடுப்பீங்க? நீங்களே ட்ரோல் பண்ணுங்கள், நான் ட்ரோல் பண்ணல. நீங்கள் வினோதா இருந்துட்டு என் சார்பாக இவரை கீழே நல்லா ட்ரோல் பண்ணுங்க.
சார் சார்
இவர் எல்லாத்தையும் படிச்சுட்டு பண்ணுவார்.
சார் இல்லை சார், இந்த மாதத்துல நான் எழுத ஆரம்பிச்சிட்டேன் சார்.
நீ என்னன்னா எழுது, நீ எழுதுறியோ இல்லையா உன் தலையெழுத்து.
சார் இல்லை இல்லை நான் நிறைய மாற்றங்கள் என்கிட்ட இருக்குது.
நீ எழுதுது எழுதாத வந்து உன் தலையெழுத்து. நான் ஒன்றும் பண்ண முடியாது, நான் மாற்ற முடியாது.
இல்லை என்ன இல்லை சார், மாறிட்டேன் சார், லைட்டாக மாறின்னு இருக்குது. இந்த மாதத்துல நான் எழுத ஆரம்பிச்சிட்டேன் சார்.
ரைட்,
இப்போ என்ன விஷயம்னா பிஎஃப் அமௌண்ட் வந்திருக்கு எனக்கு வந்திருக்கு.
யாருக்கு வந்து
நான் எடுத்துட்டேன் எடுத்துட்டேன் சார், எப்படியும் ஒரு வழியாக.
எப்படி எடுத்த பாம்பு புத்தகத்தில் கை உள்ள இட்டியா? படையாப்பா தானேடா அந்த பாம்பு புத்தை பற்றி கேட்டுட்டே இருப்பாங்க. ஆமாம், அது மாதிரி பண்ணியா?
இல்லை சார் எடுத்துட்டேன் இப்போ.
யார் அட்வைஸ் கொடுத்தாங்க?
அது மேலே சதீஷ் ப்ரோ.
யார் அவர் கொடுத்தாரா?
ஆமாம் சார், அதான் சார் அந்த அமௌண்ட் வந்திருக்கு.
ம்,
இப்போ எனக்கு ஒரே கன்ஃபியூஸாக இருக்குது சார். ஏன்னா ஒரு நம்மளாம் டிஃபன் காஃபி ரேஞ்சில் தான் நம்ம ஸ்டாக் வாங்குவோம். ஏன்னா லம்ப் அமௌண்ட்டில் ஸ்டாக் வாங்கவும் பயமாக இருக்குது. இப்போ நான் வந்து கோல்டு வாங்குவா இல்லை ஸ்டாக் வாங்குவா? அந்த எண்பத்தஞ்சு ரூபா கையில் இருந்தாலும் செலவாயிடும் பயமாக இருக்குது.
இவ்வளோ வந்திருக்கு, Eighty five thousand இருக்கு.
Eighty five thousand sir.
சரியா? இந்த எயிட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து நீ பாண்டு வாங்க முடியாது, ஏன்னா ஒன் லேக் கம்மி.
ஆமாம், ஒரு லேக் ஆமாம், ஒன் லேக் கம்மி.
சரியா? நான் வந்து இன்னொரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் சேர்க்கணும்னா நீ சேர மாட்டேன். நீ சேர்றதுக்குள்ள அந்த எயிட்டி ஃபைவ் செலவு பண்ணிடு. நீ பேசாமல் கோல்டை வாங்கிடு.
கோல்டு வாங்குறது பெஸ்ட்டா சார்? இல்லை சார், நான் என்ன யோசனை பண்ணுறேன்னா
நீ நீ எயிட்டி ஃபைவ் தௌசண்ட் இவ்வளோ நாள் கழிச்சு உனக்கு தேவைப்படணும்.
ம்
ஏன் நீ வந்து சொல்லிவிடு, எனக்கு அடுத்த வருஷம் தேவைப்படும் சார். நீ வந்து எனக்கு ஒரு இருபது இருபது வருஷம் தேவைப்படாதுன்னு சொல்லு.
சார் இருபது வருஷம் எப்படி சார்?
ஆ, இருபது வருஷம் வாழ மாட்டேன்.
நான் இல்லை அப்படி இல்லை சார், போட்டால் ஒரு ஒரு கொஞ்ச நாளில் இப்போ ஒரு மூணு மாதத்துல எடுக்கிற மாதிரி ஏதாவது.
நீ இங்கேயும் போடாத, நீ தூக்கி ஒரு கணத்துக்குள்ளே போடுற. நீ ஒன்று மாதத்துலேயே தேவைண்ணா உனக்கு என்னன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டு? டேய், ஒரே ஒரு டவுட் உனக்கு, மூணு வாரத்துக்கு முன்னாடி இந்த பணத்தை உன்னால் எடுக்கவே முடியல, சரியா?
ஆமாம் சார்.
இந்த பணத்தை உன்னால் செலவும் பண்ண முடியாது, ஏன்னா உன்னால் எடுக்கிறதுக்கு வாய்ப்பும் இல்லை, அதை பற்றி பிளானும் பண்ண முடியாது.
ம்.
எப்படியோ ஆண்டவனுக்கு வழி காமிச்சு எப்படி வெளில ஒன்று சதீஷ் ப்ரோவால் அவன் கையில் வந்திருக்கு.
எடுத்துட்டேன்.
ஆனால் டப்புன்னு அதுக்கு செலவு எப்படி மூணு மாதத்துக்கு வரும்.
சார் அதான் சார் நான் எனக்கு என்ன ஓகே.
ஆனால் பணம் அட்லீஸ்ட் வரப்போகிறதுன்னு தெரிஞ்சால் நீ ஒரு மூணு மாதத்துல செலவு வைக்கலாம்.
ம்.
இந்த பணம் வரது கூட தனக்கு தெரியாது. திடீர்னு வந்து இவனும் உனக்கு உண்டியிலேருந்து வாட்ஸ்அப் அந்த கையில் கொடுக்குறான், அதுக்கு உடனே நீ செலவு எப்படி வைப்ப?
அது கரெக்டு தான் சார். இப்போ என்னென்னா எனக்கு அந்த அமௌண்ட்டு நான் வந்து நான் கோல்டு நீங்கள் சொல்கிற மாதிரி கோல்டு வாங்கினா கூட,
நீ மூணு மாதத்துக்கு செலவு பண்ணுங்கிறிய,
அதான் நான் கோல்டு வாங்கினா கூட
இவ்வளோ நாள் பிஎஃப்ல இருக்குது.
எனக்கு ஒரு த்ரீ இயர்ஸாக இருக்குது சார். நான் பழைய ஆஃபீஸில் வேலை செஞ்சு அது அப்படியே தான் இருந்தது.
ஆ த்ரீ இயர்ஸ் தான் இருக்குல்ல. ம் அதேமாரி இப்போ ஒரு த்ரீ இயர்ஸ் வெய்ய அது.
அங்கேயே வைக்கிறதுக்குள்ள ஸ்டாக்கில் வாங்கி போட்டால் கொஞ்சம் ஏறும் சார்.
அதான்டா அந்த அட்வைஸ் கொடுக்குற மாதிரி நீ சொல் ஒத்துக்கணும்ல, நான் தொட மாட்டேன்னு.
சரி சார், சொல்லுங்கள் சொல்லுங்கள்
இல்லைடா ஒரு குப்பையை வாங்கி வைக்கணும். நான் குப்பையை வாங்கி வச்சு ஒரு அது திருப்பி மேலே இடத்துக்கு இருபது வருஷம்
சார். லாங் டேர்மில் எந்த அளவுக்கு சார் நாங்கள் போடலாம் அதை?
நீ லாங் டேர்ம் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு சரியா, இருபது வருஷம் விடு, ஒரு பதினஞ்சு வருஷம். உனக்கு என்ன வயசு ஆகுது?
Twenty six.
Twenty six சரியா? நீ டுவெண்ட்டி இயர்ஸ் போட்டு வைடா, சரியா? என் வயசு கம்மியாக இருப்ப நீ. இப்போ
அப்போ அந்த அமௌண்ட் எவ்வளோ சார் வந்திருக்கும்? சும்மா அப்போ சொல்லுங்கள்.
நான் என்ன அமௌண்ட் காமிச்சாலும் நீ அவ்வளோதான். நான் நீ நான் ஒரு பத்து கோடி ஆயிருந்தாலும் நீ அவ்வளோதான் சார்.
இது சார் பத்து கோடிலாம் எப்படி சார் ஆகும்? எண்பத்தஞ்சாயிரம்.
நீ என்ன காமிச்சாலும் நீ சொல்லிவிடாடா, ஏன்னா நான் ஜென்ரேஷன் அப்படி தான், சரியா? நீ இருபது வருஷம் போட்டு வச்சேன்னா அது வந்து ஒரு எயிட் லேக்ஸ் ஆகிடும்.
ம். சார் பத்து மடங்கு சார். ஓகே.
ம் நீ இப்போ போட்டு வச்சேன்னா நீ லம்ப் சம்மா நீ எயிட்டி ஃபைவ் தூக்கி நீ இண்டெக்ஸில் போட்டு விட்டுட்டேன்னா டுவெண்ட்டி இயர்ஸ் சொன்னால் அட்லீஸ்ட் ஒரு எயிட் லேக்ஸ்.
ம். இல்லை சார், ஒரு டவுட்டு. இந்த ஏதோ இண்டெக்ஸ்னு சொன்னீங்க, அது என்ன சார்?
ஸ்டாக் மார்க்கெட் இண்டெக்ஸ் இருக்குல்ல, நிஃப்டி ஃபிஃப்டி, அதில் பாசிவாக போட்டு வைக்கிறேன்.
ம். அதை பிரித்து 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 பிரித்து. ஓ ஆ ஆ ஓகே ஓகே.
நீ மியூச்சுவல் ஃபண்டில் போயிட்டு யூனிட் வந்து நிஃப்டி யூனிட் வாங்குற, சரியா?
ம்.
யூடிஐ நிஃப்டி இருக்குல்ல, நிஃப்டி ஃபிஃப்டின்னு ஒன்று இருக்குது.
ஸோ
பாஸ் இல்லைடா, நான் காமிக்கிறேன்டா, ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோ.
சரி ஓகே. ஆ ஓகே ஓகே.
நீ வந்து ஒரு கம்பெனியை வாங்கலை, சரியா?
ம்.
நீ ஸ்டாக் இண்டெக்ஸை வாங்குற.
ம்.
நீ ஸ்டாக் இண்டெக்ஸ் வாங்குறது வந்து இந்தியா வந்து ஒரு இருபது வருஷம் இருக்கும்னு நீ நம்புற ஃபஸ்ட்டு.
ம். ம்.
ரெண்டாவது வந்து இந்த இருபது வருஷத்தில் இந்தியா வந்து ஒரு பன்னெண்டு பர்சன்ட் ஆவரேஜாக வளரணும்னு நம்புற.
ம்.
இந்த ரெண்டு தான் நீ நம்புற. என்ன நம்புற?
இந்தியா வந்து இருக்கும்னு நம்புகிறோம்.
ஒரு இருபது வருஷம் இருக்கும்னு நம்புற.
இருபது வருஷம் இருக்கும், வளரும்னு நான் நினைக்கிறேன்.
ரெண்டாவது வந்து நம்ம எக்கானமி வந்து ஆமாம் ஒரு இருபது வருஷத்தில் ஒரு ஆவரேஜாக ஒரு பத்து பர்சன்ட் பத்துலேருந்து பன்னெண்டு பர்சன்ட் வளரும்னு நம்புற.
ம். ம்.
இது ரெண்டும் நீ நம்பிட்டு நீ இக்கானமி நம்பி இண்டெக்ஸில் போடுற. இப்போ இண்டெக்ஸில் என்னன்னா அந்த நிஃப்டி ஃபிஃப்டின் இருக்குல்ல, அது வந்து டாப் ஃபிஃப்டி பெஸ்ட்டு கம்பெனி.
ம். ம்.
அதே கம்பெனி வெளில போகலாம், அதே கம்பெனி திருப்பி உள்ளே வரலாம், அது மாறிண்டே இருக்கும்.
ம். ம்.
இப்போ இப்போ நீ போட ஒரு நிஃப்டி ஃபிஃப்டியில் இருக்க கம்பெனிலாம் நீ இருபது வருஷம் கழிச்சு பார்த்தா அது டிஃப்ரெண்ட் கம்பெனியாக இருக்கும்.
வேறு ஒரு கம்பெனி.
வேறு கம்பெனியாக வாங்கிக்கலாம். என்ன இந்தியாவில் இப்போ என்ன பெஸ்ட்டோ அந்த கம்பெனி தான் இருக்கும், சரியா?
ஓகே ஓகே.
ஸோ நீ ஒரு கம்பெனி வாங்க மாட்ட, நீ வந்து
ம். நிஃப்டி ஆ அந்த இதுவே வாங்குறேன் மொத்தமாகவே.
அப்படி வாங்குற நீ.
ம்.
ஸோ அது வளருது. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, டே அதுக்கு பாரு நீ ஐடிசி வாங்கினா
அதுக்குள்ளே ரேஞ்சு போ, வேறு ரேஞ்சு போ,
ஆமாம், ஆனால் உனக்கு ஒரு இடம் தெரியாது,
எப்போ விற்கணும்னு தெரியாது.
ஒன்றுமே தெரியாது உனக்கு. அது ஐடிசினா என்னன்னு தெரியாது, தம்மு தான் தெரியும் உனக்கு.
<laughs>
இது. ஸோ அது ஓடு.
ம்.
ஸோ அதெல்லாம் நீ போய் அட்வைஸ் கேட்டால் நீ குழப்பமாயிடும்.
ஆ.
சரியா?
ம்.
பயம் வந்துடும். ஏன்னா நீ ஒரு எயிட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு நீ ஐடிசி வாங்குற, மூணு வருஷம் கழிச்சு ஏதோ ஐடிசியில் டபால் ஆயிடுச்சு, ஷேர் டெய்லி இறங்கிடுச்சு, ஒரு எயிட்டி ஃபைவ் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சு.
ஆமா.
அதாவது இப்படின்னு சொல்லி, சார் என்ன சார் இப்படி ஆயிடுச்சு, பணம் தான் எயிட்டி ஃபைவ் வந்து டூ லேக்ஸ் வரைக்கும் போச்சு சார், அப்புறம் திடீர்னு இறங்கிடுது, இப்படி எப்படி இறங்கிடுது சார்? சரியா?
ம்.
நான் சொன்னேன், அப்போ அப்படியே பயப்படாத, திருப்பி மேலே ஏறணும்னு நீ நம்ப மாட்டேன், நீ அப்போ விற்றுடுவேன், அந்த சார் வேஸ்ட்டு, எல்லாமே வேஸ்ட்டு,
ம். ஆமா. நம்ம நம்மளுக்கு வாங்க போட்ட காச வச்சு நம்ம எடுத்துருவோம்னு வித்துருவோம் நம்ம.
ஆமாம் போட்டது கூட கிடைக்காதுன்னு நீ திட்டிகிட்டே எடுத்துடுவே வெளில.
ஆ வித்துருவோம்.
அதுக்கப்புறம் என்ன பார்ப்போம், ரெண்டு வருஷம் கழிச்சு அதே நீ வச்சிருந்தேன்னா அது ஃபோர் லேக்ஸ் போயிருக்குன்னு பார்ப்போம். இப்போ வயிறுலாம் எரியும்,
கரெக்ட்டு தான் சார். அதே மாரி சார் இந்த மாரி நெறைய பேர் மாட்டிக்கிருக்காங்க சார் நெறைய விஷயத்துல.
உடனே அடிச்சுப்பேன். ம் டெய்லி மாட்டுறாங்க
நான் இப்போ ரீசென்ட்டா கூட ஒரு படம் ஒண்ணு பார்த்தேன் சார். இங்கிலீஷ் படம்.
பார்க்கலையா நீ?
பார்த்தேன் சார். இதுக்கோசமே பார்த்தேன். டம்ப் மணின்னு ஒரு படம். ரெண்டாயிரத்து இருபத்தி மூணு ரிலீஸ் ஆன படம். அந்த படத்த வச்சு நம்ம தனியா ஒரு வீடியோவே பண்ணலாம்னு நெனச்சேன்.
ம் நீ தனியாக பண்ணுற பண்ணு
அது கொஞ்சம் பேசலாம் அந்த படத்த. இல்ல சார். நம்ம பேசலாம்னு சொன்னோம் சார். ஏன் சார்? ம்.
இரு, திருப்பி இதுக்கு வா, எங்கேயோ போயிட்டு நீ எயிட்டி ஃபைவ் தௌசண்ட் இருக்குல்ல, ஒரு நாள் பாண்ட் வாங்க முடியாது, உனக்கு வந்து என்ன ஸ்டாக் வாங்கணும்னு தெரியாது, பணம் இப்போ இன்வெஸ்ட் பண்ணி ஆகணும்.
ம். ஆமா சார். ஆமா. ம். ம். ஆமாமா.
இப்போ நீ போட்டது வந்து ஒரு இருபது வருஷம் நீ தொட மாட்டேன்னு வச்சுருந்தேன்னா இந்த இண்டெக்ஸில் போடலாம்.
ம். ம்.
இதே வந்து எனக்கு வந்து டூ இயர்ஸில் வேணும் சார். டூ இயர்ஸ் கழிச்சு என்னோடய பிரியாணி கடைக்கு நான் ரெண்டாவது யூனிட் கட்ட போகிறேன்.
ஆ.
சரியா? டூ இயர்ஸ் கழிச்சு நானும் என் ஒய்ஃப் வந்து நாங்கள் புது வீடு கட்ட போகிறோம்.
ஓ.
ஏதாவது ஒரு ரீசன் இருக்குது. சரியா?
ம்.
அப்போனா அவன் கேட்ட பாண்ட் வாங்குறதுக்கு பணம் கிடையாது. ஸோ கோல்டில் போட்டு வையும். இப்போ கோல்டில் அட்லீஸ்ட் என்ன அட்வான்டேஜ்னா, நீ போட பணம் வந்து அதோட பணம் வாங்க சக்தி இருக்குல்ல, அது குறையாது.
ஆமா. ஆமா. கடைசி வரைக்கும் குறையாது. இதே லேண்டா வாங்குனாலும் குறைஞ்சிரும் சார். நிறைய ஆமா இருக்கு.
இல்லை லேண்டாக வாங்கினா சொல்ல முடியாது, நீ விற்க பார்க்கும்போது தான் தெரியும் அப்போ மார்க்கெட் எப்படி இருக்குன்னு. சரியா? கோல்டு அஃப்கோர்ஸ் மேலே கீழே மேலே கீழே ஏறும். ரெண்டு வருஷத்துலையும் கீழே இறங்கினாலும் இறங்கும்.
ஆனா அது
இரு இதுவே சொல்லிடுறேன் நான், ஏன்னா நிறைய பேர் உடனே கமெண்ட்ஸ் அடிப்பாங்க, என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, ரெண்டு வருஷம் முன்னாடி கோல்டு அந்த முன்னாடி பார்த்தீங்கன்னா கரெக்ட் கோல்டு ஆகலாம். சரியா?
ம்.
கோல்டு வந்து இப்போ இருக்க ரொம்ப ஹையாக இருக்குது, கோல்டு விலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது.
ம்.
இங்கேருந்து இறங்கினா இறங்கலாம், டுவெண்ட்டி பர்சன்ட் இறங்கலாம். அதனால ஆர்பிஐயும் பயப்படுறாங்க. ஏன்னா நிறைய பேர் நம்ம ஊரில் வந்து கோல்டு வச்சு கடன் வாங்கியிருக்காங்க.
ஆமா.
சரியா? செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் கோல்டில் லோன் கவர். புரியுதா?
ம்.
உங்கள் கோல்டு விலை திடீர்னு இறங்கிடுச்சுன்னா கோல்டு லோனை சீக்கிரம் ரீபே பண்ணணும், ஏன்னா அந்த பர்சன்டேஜ் மாறிடும்.
ஆ. Okay, okay.
புரியுதா?
ம்.
ஒரு கிராம் கோல்டுக்கு வந்து நூறுரூபா கோல்டுக்கு வந்து செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் தரான்னு வச்சுக்கோ.
ஆ.
சரியா?
பேலன்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் இருக்கு.
ஆமாம்.
ம்.
இப்போ அந்த நூறுரூபா கோல்டு வந்து விலை இறங்கிடுச்சுன்னா, இப்போ அந்த நூறுரூபா வந்து இப்போது மார்க்கெட் கொலாப்ஸ் ஆகி எயிட்டி ருபீஸ் ஆயிடுச்சுன்னா, நீ செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் லோன் எடுத்திருக்க, அந்த நீ அந்த லோனை பார்ட் பேமெண்ட் பண்ணி அந்த கீழே செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கொண்டு கொண்டு வரணும் திரும்பி கீழே.
ம். அய்யய்யோ!
யார் முக்கால்வாசி பேர் இந்தியாவில் கோல்டு எடுக்கிறாங்க? பண பணக்காரங்க எடுக்கல, நம்ம ஏழைங்க தான் எடுக்கிறாங்க.
நம்ம நம்மள மாரி ஆளுங்க
யார் பண வசதி இல்லையோ அவங்கள தான் எடுக்கிறாங்க.
ஆமா.
அவங்க மேலே திடீர்னு வந்து ப்ரெஷர் ஜாஸ்தி ஆகிடும்.
புரியுது.
அதனால ஆர்பிஐ பயப்படுறாங்க. ஸோ பேங்க் கிட்டலாம் சொல்கிறாங்க, டேய் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எடுத்துக்கிறாங்க, பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்கன்னு.
அப்போ கோல்டு இறங்க வாய்ப்பு இருக்கா சார்?
இருக்க வாய்ப்பு இருக்குது. உப்பு இறங்குனா நம்ம ஃபெட் இருக்காங்க யூஎஸ், ரேட் கட் பண்ண ஆரம்பிச்சான்னா கோல்டு இறங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆமா சார். ஓகே.
இவ்வளோ இறங்க என்ன சொல்ல முடியாது.
சரியா?
அது பண்ண முடியாது.
ஸோ இப்போ நான் கோல்டு வாங்கன்னு அதுக்கு இது சொல்கிறேன்னா, நீ எங்கேயாவது இன்வெஸ்ட் பண்ணியானோ, கோல்டுலையாவது இன்வெஸ்ட் பண்ணேன்னா அதுவும் அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு பத்து வருஷம் நீ வச்சுருப்பேன்னு ஒரு நம்பிக்கை இருக்கேன்.
ஓகே, புரியுது சார்.
சரியா?
ம்.
என்னோடய பெஸ்ட் அட்வைஸ் என்னென்னா, எப்படியாவது ஒரு இன்னொரு பதினஞ்சாயிரம் ரூபாய் சேரு.
ஓ சேர்த்து பாண்ட்.
சரியா? ஒரு ஒன் லேக் இருக்குது, அந்த ஒன் லேக்கில் ஒரு பாண்டு வாங்கு. அந்த பாண்டில் கொஞ்சோண்டு இன்ட்ரெஸ்ட் வரும். அந்த இன்ட்ரெஸ்ட்டை தூக்கி சிப் பண்ணு.
ஸ்டாக்.
இதே கொண்டு காமிக்கிறேன், கேல்குலேட்டர் காமிச்சேன்ல, நீ இப்போ போட்டேன்னா இவ்வளோ ஆகும்னு காமிச்சேன்னா எயிட்டி ஃபைவ் தௌசண்ட் டுவெண்ட்டி இயர்ஸ்.
ஆமாம் சார். ஆமாம்.
இப்போ இதே வந்து ஒரு பாண்டு, சிம்பிள் பாண்டு ஒன்று போடலாம். சரியா? ஒன் லேக் பாண்டு.
ம்.
சரியா? வருஷத்துக்கு வந்து ஒரு லெவன் பர்சன்ட் தருன்னு சொன்னாங்க. Eleven thousand divided by twelve, மாதம் வந்து ஒரு ஆயிரம் ரூபான்னு வச்சுக்கலாம்.
ம். வரும்.
சரியா? மாதம் நீ ஆயிரம் ரூபாய் சிப் பண்ணுற. சரியா?
ம்.
நீ வருஷத்துக்கு இன்ஃப்ளேஷனுக்காக ஒரு பத்து பர்சன்ட் ஏற்றுறேன்னு வச்சுக்கிறேன். சரியா? இதே பன்னெண்டு பர்சன்ட் இருபது கிலோ ஆறு பேர் ஆயிரம் ரூபாய் நீ மாதம் போட்டுன்னு போகிற, எவ்வளோ ஆயிடுச்சு?
பத்தொம்போது லட்சம் வருது சார்.
ம் எயிட் லேக்ஸுங்க, நைன்டீன் லேக்ஸுங்க.
உங்களுக்கு இருக்குது சார்.
அதான் நான் சொல்கிறேன்.
ம்.
அந்த ஒன் லேக் ஆகிட்டு ஒரு பாண்ட் வாங்க, ஒரு ten percent eleven percent bond ஒன்று வாங்க.
ம். ம்.
மாதம் கையில் ஒரு ஆயிரம் ரூபாய் வரும்.
ஆமாம்.
ஆயிரம் ரூபாய் தூக்கி சிப்பு பண்ணு.
இதில் போடலாம்.
இதெல்லாம் ஃப்ரீ கேஷ். சரியா? அந்த மனசு என்ன உடனே தோணுனா எப்படி செலவு பண்ணலாம்னு தோணும்.
ஓகே, புரியுது.
மூணு வருஷமாக அங்கே எடுத்துருக்கு, தொடவே முடியல.
ஆ போட்டு மறந்துடுறேன்.
அதேமாரி நீ போட்டு மறந்து போயிடு. சரியா? ஆட்டோமேட்டிக்காக அந்த சிப்பு ஓடும்.
ம்.
நீ இந்த அக்கௌண்ட் உனக்கு இன்ட்ரெஸ்ட் விழுதோ அன்றைக்கி வந்து ஆட்டோமேட்டிக்காக அது சிப் பண்ண வச்சிடலாம்.
ம்.
நம்ம எல்லாத்தையும் ஆட்டோமேட் பண்ணி விட்டுறலாம். நீ மறந்து போயிடலாம் அதை பற்றி. நீ மாதம் ரெண்டாயிரம் ரூபான்னு ஆகினா எப்படி எழுது பாரு, ஆல்மோஸ்ட் ஃபார்ட்டி லேக்ஸ் ஆயிடுச்சு.
இது எத்தனை எத்தனை இருபது வருஷத்துக்கு
ரெண்டாயிரம் ரூபாய் மாதம். ஆமாம், ரெண்டாயிரம் ரூபா
மாதம் ரெண்டாயிரரூபா சார்.
அவ்வளோதான்.
இது எனக்கு ஒரு இன்னொரு டவுட்டு. மாதம் ரெண்டாயிரரூபா நம்ம இதில் போடாமல் சும்மா உண்டியில் போட்டால் எவ்வளோ சார் வந்துருக்கும்? கொஞ்சம் போட்டு காட்டுங்க. ஏன்னா சில பேர் இதெல்லாம் பார்க்கணும். வெறும் உண்டியிலே போட்டு எஃப்டிலே வச்சு அவங்களுக்கு என்ன ப்ராஃபிட் கிடைக்குதுன்னு.
இது ஆமாம். ஐயோ, அது இதே சொல்லிட்டு பாரு, நீ வெறும் உண்டியிலே போட்டு வச்சேன்னா ஒன்றுமே பண்ணாமல் தேர்ட்டீன் லேக் இருபது வருஷம் மாதம் இருபதாயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் போட்டுட்டே போயிருக்க.
ம். இருபது வருஷத்தில் ரெண்டாயிரம்.
ஆனால் வருஷத்துக்கு ஒரு பத்து பர்சன்ட் ஏற்றுற உண்டியில்.
ம்.
சரியா? ஒன்றுமே பண்ணாமல் வரவே வரல, கோவில் உண்டி மாரி போட்டு வச்சிருக்கு.
ம். பதிமூணு லட்சம் பதிமூணு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் ரூபாய் சார்.
அது இங்கே இருக்குது, அது இங்கே இருக்குது.
கிட்ட டபுள் டபுளுக்கு மேலே இருக்குது.
ஆமாம் ஆமாம். ஸோ நீ கோடிக்காரன் ஆகணும்னா நீ இந்த மாதம் பத்து பர்சன்ட் ஏற்றணும்ல வருஷத்துக்கு.
ம்.
நீ பத்து பர்சன்ட் ஏற்றாமல் ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஏற்றுற, ஒன் எஸ் இங்கே எடுத்து போயிடுவோம்
ஆமாம் சார், எங்கே போகுது சார்?
கொஞ்சோண்டு ஏற்றினாலே. ஸோ இதான் நான் சொன்னேன், அது வந்து பண்ணது வந்து உன் கையில் இருக்குது.
பண்ணிடலாம் சார்.
சரியா? இதுக்கும் மேலே நான் உனக்கு சொல்லி தருவேன். சரியா? இல்லைடா, இது எப்படி இன்னும் பெருசாக்குதுன்னு. உன்னோட ஈக்விட்டி போட்டுருந்தீங்களா சிப்பில், அது ஒன் லேக் ஆகும்போது அது வெளில எடுத்துடு, அதை எடுத்து இன்னொன்று பாண்டு போடு.
ஆமாம் சார். அது ஒரு ரெண்டாயிரரூபா வரும். திரும்பி ரெண்டாயிரரூபா இதில் போடணும்.
ஆமாம்
திரும்பி ஒரு வருஷம் கழிச்சு அதில் ஒரு ஆயிரரூபா, மூணாயிரம் அப்படியே
ஆமாம். அப்புறம் நீ என்ன சொன்னீங்கன்னா, ஒரு அஞ்சு வருஷத்தில் பத்து வருஷத்தில் ஒரு டென் லேக்ஸ் டுவெல் லேக்ஸ் பாண்ட்லேயே இருக்கும். அது மாதம் மாதம் வட்டி என்ன ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் இருக்காது, பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இருக்கும்.
பா பாண்டில் ஆ வட்டி தனியாக பத்தாயிரம் எஸ்ஐபி.
அதை எடுத்து நீ சிப் பண்ணிட்டு போ. நீ என் வயசு இருக்கிறத விட பல கோடி இருக்கும் உனக்கிட்ட.
ஆமாம் சார், ஒரு லட்ச ரூபா வச்சுக்கிட்டு சார்.
ஆமாம், நீ ஒன்றுமே பண்ண வேண்டாம். உன்னோட பிக்கெஸ்ட் எனிமி யார் தெரியுமா?
கண்ணாடி வச்சுக்கோ.
நானே தான் நானே தான் செலவு பண்ணாமல் இருக்கணும், அது எடுக்காமல் இருக்கணும் எந்த ஒரு இதில் கூட. ஓகே சார், புரிஞ்சிச்சு சார். ஆனால் இது சொன்ன மாதிரி இன்னொரு ஐடியா சொன்னீங்க பாருங்க, அந்த ஒரு லட்சம்
ஏன் நான் நிறைய ஐடியா கொடுக்குறேன் உனக்கு, நீ ஒன்றுத்தையும் பண்ண மாட்டேன்.
சார் பண்ணுறேன் சார்.
கோல்டு இவ்வளோ வாங்கினேன், ஃபோன் வாங்கினேன்.
ஆ ஆர்டர் ஆர்டர் பண்ண போகிறோம் சார். அவ்வளோதான், பார்த்து ஃபோன்லாம் பார்த்தாச்சு சார்.
நான் ஒன்றும் நான் அவனை ட்ரோலே பண்ணலை, சரியா? கீழே கமெண்ட்ஸில் இவனை ட்ரோல் பண்ணுங்கள், இவனை திட்டுங்க.
சார் நீங்கள் அடுத்த
இவன் கமெண்ட்ஸ்லாம் உட்காந்து படிப்பான், நான் படிக்க மாட்டேன், இவன் படிப்பான். இவன் எல்லா கமெண்ட்ஸையும் உட்காந்து படிப்பான். அவன் அதுக்கும் மேலே அவங்க ஒய்ஃப் படிப்பாங்க, அவங்க ஹஸ்பண்ட் பற்றி என்ன எழுதியிருக்காங்கன்னு.
ஐயோ
அப்புறம் அடுத்த வீடியோவில் வந்து சொல்லுவான்.
சார் இல்லை சார், ஆ வாங்க பண்ணிடலாம்.
நான் அவனை ட்ரோல் பண்ணல, நான் பண்ணேன்.
இல்லை சார், ஆமாம் பண்ண பண்ணல சார்.
பெஸ்ட் என்னன்னா, நீ இது பண்ணிட்டேன்னா நீ வர சம்பளத்தை நீ செலவு பண்ணியிருக்கலாம், புரியுதா? அது பாட்டுக்கு அது வளர்ந்துட்டே இருக்குது, குவைட்டாக வளருது.
நம்ம அதை பார்க்காமலே நம்ம
ஆமாம், அப்பப்போ அது ஒன் லேக்ஸ் ஏறும்போது ஈக்விட்டியில் அதை வெளில அடிச்சுட்டு திரும்பி ஒன் ஆகி அந்த இன்ட்ரெஸ்ட் தூக்கி போட்டு போயிட்டே இரு. உனக்கு தெரியுதுக்கு முன்னாடி திறந்து பார்ப்ப முன்னாடி ஒரு ரெண்டு மூணு கோடி இருக்கும். உண்மையாக உண்ட சொன்னது செய்யணும் நீ.
ஆனால் இல்லை சார், எனக்கு இப்போ நான் பாண்டு சேர்க்குறேனோ இல்லையோ, ஃபஸ்ட்டு நீங்கள் சொன்ன மாதிரி இந்த எஸ்ஐபி நான் சேர்க்க ஆரம்பிச்சிடுறேன் சார்.
ஆனால் ஆனால் உன் பணத்தை பற்றி ஒன்றே ஒன்று சொல்கிறேன் உனக்கு. பணம் எப்படி தெரியுமா, அது இல்லாத போது பயங்கரமாக வேணும் வேணும்னு தோணும்.
ஆமாம் சார்.
நிறையா இருக்கும்போது எப்படி என்ன மாதிரி இருப்ப நீ? நிஜமாக சொல்லு.
Sir
சரி, எனிவே இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. கார்த்தியை சப்போர்ட் பண்ணுங்கள், அவரை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பற்றிலாம் கார்த்தியை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் கார்த்தியை சப்போர்ட் பண்ணனால அவர் வளருவார், பெருசாக ஆவார் நானும் நம்பினேன். நீங்களும் நம்புங்க, கார்த்தியை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. See you in the next video. Bye.
thank you sir.